அந்த பொண்ணை விட்டு வா மச்சான், நம்ம ஓடி போயிடலாம். தேவையில்ல ரிஸ்க் மச்சான்.
டேய் சும்மா இருடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
உனக்கு எப்படியோ இந்த பாடி தாங்காதுடா.
ஒன்றும் ஆகாதடா.
ஐயோ, இவரு எதுக்கு கால் பண்றாரு? விஷ்ணு உங்க அப்பா கால் பண்ணிட்டே இருக்காருடா, என்னடா பதில் சொல்றது?
அதான் எனக்கும் புரியலடா.
ஆமா, யாரோ தெரியாத பொண்ணுக்காக தெரு தெருவா ஓடுனா எப்படா புரியும்?
பெரிய புத்திசாலி.
பாரு மச்சான், என்னடா பண்றது?
அட்டன் பண்ணு.
போன் அட்டன் பண்ணி பாண்டிச்சேரி இன்டர்வியூ போகாம விஷ்ணு பொண்ணு இழுத்து ஓடிட்டு இருக்கான். கூட பையனை பாவத்துக்காக நானும் கூட சேர்ந்து ஓடிட்டு இருக்கேன்னு சொல்லவா? மச்சான், பாண்டிச்சேரி போறோமோ இல்லையோ, வேலூர் போறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. மச்சான் தயவு செய்து விட்டுட்டு வாடா.
இவ்வளோ தனியாக விட்டுட்டு எப்படிடா போகிறது?
அப்ப நல்லா கூட்டமாக ரங்கநாதன் தெருல விட்டு போயிடலாமா? டேய் போடா, எங்க டிராப் பண்ணு கேடா, கிளம்பலாம் போடா.
மாயா, நீ எங்கே போகணும்? சென்னையில் உனக்கு யாராவது தெரியுமா? ஃப்ரெண்ட்ஸோட செல் நம்பர் ஏதாவது?
சுத்தம். அப்ப எதுக்கு இங்க வந்தாலும் சென்னை நமக்கு சுத்தி காமிக்கவா? மச்சான், இவளை இங்க விட்டு வரலனா அவங்கள நம்மள விட மாட்டானுங்க.
ஏய்
வீணா வம்ப விலைக்கு வாங்காத, சரியா?
சுமாரா. மாயா, இது பாரு, நீ வந்து
விஷ்ணு பசிக்குது,
இது வேறயா?
ப்ளீஸ் விஷ்ணு.
ஓகே ஓகே மாயா, என்ன ஆனாலும் சரிடா. இந்த நிலைமையில இவளை விட்டுட்டு என்னால் வர முடியாது.
டேய், நீ ஸ்ட்ராங்கா சொல்றத பார்த்தா லவ் ஏதாவது?
டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. ஒரே நாள்லையா லவ் வரும்? பார்க்க பாவமாக இருக்குடா, அதனால தான் ஹெல்ப் பண்ணுறேன்.
டேய் உண்மையா சொல்றா?
டேய் நிஜமா சொல்கிறேன்டா.
அப்ப தலையில அடிச்சு சத்தியம் பண்ணு. டேய், உனக்காவது சௌமியா இல்ல மாயா, ரெண்டுத்துல ஒண்ணு கன்ஃபார்ம்.
சத்தியம்டா.
அந்த ஏரியா அவன் இன்னும் நான் எட்டி கூட பாக்கலடா. ஏன் என் வீட்டு வேலைக்காரி கூட என்ன வெறுப்பா பாக்கலடா. பார்த்து சத்தியம் பண்றா. இதுக்கும் மேலேயுமாடா?
அப்போ நம்புற இல்ல? நம்பு.
All of my fate you know.
ஏய் வாடா, இச்சி வா.
ஏ பட வரேன்.
அந்த பொண்ணு மேல எந்த லவ் இல்லைன்னு ஹீரோ அவன் ஃப்ரெண்டு தலையில அடிச்சு சத்தியம் பண்ணிட்டான்.
அப்ப அவ மேல லவ் இல்லைல்ல?
அதை எப்படி சார் இப்போ சொல்ல முடியும்?
அதான் சத்தியம் பண்ணிட்டான்னு சொன்னிய.
சார், மனசு ஒரு குரங்கு மாதிரி, அது இங்கே அங்க அங்கே இங்க தாவிக்கிட்டே இருக்கும்.
மனசு மட்டும்தான் குரங்கு மாதிரியே என்னமோ மனசு மரம் பார்த்துங்க.
அதை எப்படி சார் இப்போ சொல்ல முடியும்? நீங்க இந்த மாதிரி நடுவில் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னோட ஃப்ளோ மிஸ் ஆயிடும்.
சரி சொல்லி தொலைங்க.
கட் பண்ணா ஐயோ.
ஹலோ, யாரு பழகி போன மூதேவி? இது இருந்தாலும் தொல்ல, இல்லைனாலும் தொல்ல.
பேசிட்டு வாங்க.
என்ன மச்சான் எப்படி இருக்கீங்க?
இன்னும் ஏன் இருக்கேன்னு கேளு.
ஏன் இப்படி டென்ஷன் ஆறீங்க? விஷ்ணு என்ன பண்றான்?
உன் குடும்ப மானம் குப்பை லாரியில ஏற அளவுக்கு பண்ணிட்டாயா.
சேச்சா இருக்காத, என் மானத்தை குப்பை லாரியில ஏத்துற அளவுக்கு அவன் இல்ல.
நான் அப்படிதான் நினைச்சேன். என் பொண்ணை கட்டிக்க போறானா இல்ல வேற ஒருத்தியை இழுத்துட்டு போக போறானான்னு தெரியலையே.
ஒன்னும் புரியலையே.
எனக்கு கூட தான் ஒன்றும் புரியல. கோவிலுக்கு கூப்பிட்டு போன என் பொண்ணை விட்டுட்டு வேற ஏதோ ஒரு பொண்ணை இழுத்து ஓடிக்கிட்டு இருக்கான். அட ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டான்பா, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்.
ஆமா மச்சான், நானும் ட்ரை பண்ணேன். அவன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருந்தது, அதான் உங்களுக்கு ஃபோன் போட்டேன்.
என் ஆளுங்க அவனை தேடிக்கிட்டே இருக்காங்க. மரியாதையை அவனை வீட்டுக்கு வர சொல்லு.
ஏதாவது சின்ன விஷயமா தான் இருக்கும், நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? நான் பாத்துக்கிறேன்.
என்னங்க?
உங்க அண்ணன் தான்.
என்னவா எதுக்கு?
ஏதோ உளறான். நம்ம பையனை பத்தி தப்பு தப்பா பேசுறான்.
என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியுங்க. அவன் எது செஞ்சாலும் சரியா தான் செய்வான். அவர் அப்படித்தான் எல்லா விஷயத்துக்கும் தையா தக்கான்னு குதிப்பாருன்னு தெரியாத உங்களுக்கு?
அது சரி. இல்ல நம்ம பையன் போனே எடுக்க மாட்டேங்கிறான். ஏதோ கன்ஃபியூஷன்ல இருக்கான்னு நினைக்கிறேன். எதுக்கு நான் நேரா போய் பார்த்துட்டு வந்துட்டுமா?
அப்பா, பாட்டி,
என்ன ஆச்சு? ஏன் அழற?
சௌமியா, என்னாச்சு?
சொல்லு, ஏன் அழற?
ஏன் அழற?
என்னாச்சு?
விஷ்ணு என்ன விட்டுட்டு வேற ஒரு பொண்ணு கூட ஓடி போயிட்டான் பாட்டி.
நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா, இன்னும் ஒரு மணி நேரத்துல அந்த பையல இங்க கொண்டாந்து நிறுத்துறேன் பாரு.
அப்பா,
நீ மாப்பிளைய தேடாம அந்த சன்னியாசி பையன்கிட்ட கதையா கேக்குற கதை.
அந்த டைரக்டர் எந்த நேரத்துல இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சானோ எல்லாமே தப்பு தப்பாவே நடக்குது. நான் அப்பவே சொன்னேன், இந்த படம் கிடம் எடுக்கிறதெல்லாம் வேண்டான்னு. நான் சொன்னா கேக்குறீங்களா?
ப்ரொடியூசர் பொண்ணு கண்ணீரும் கவலையா வந்து நிக்கிறாங்க. எப்படியும் டைரக்டர் வெளியே போயிடுவாருன்னு நினைக்கிறேன். அடுத்த டைரக்டர் நான் தான்.
அப்பா,
ஐயய்ய, எதுக்கு எதை முடிச்சு போடுற? நம்ம மாப்பிள்ளை ஒண்ணு அந்த பொண்ணை இழுத்துட்டு போல, அந்த பொண்ணு தான் மாப்பிள்ளை இழுத்துட்டு போறா.
முதல்ல போய் அவங்கள தேடுற வழிய பாருங்க, அதுக்கப்புறமா அந்த சாமியார் கிட்ட கதையை கேளுங்க.
என்னை யாரும் புரிஞ்சுக்க மாட்டீங்க. எல்லாம் நம்ம ஆளுங்க கிட்ட airport, central station, Egmore station சல்லடை போட்டு சந்து புந்தெல்லாம் தேட சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு மணி நேரம் அவனை கொண்டாந்து நிறுத்துறனா இல்லையா பாரு. போ, குழந்தை உள்ள கூட்டு போ.
It's okay. Don't worry baby. Come puppy.
அப்பா.
Come. Don't cry.
வெள்ளக்காரன் ஏன்டா வெளியேறினான்னா பெரியவங்க பண்ண போராட்டத்தால இல்ல, இந்த கிழவி பேசின இங்கிலீஷால இருக்குமோ? இருக்கும்.
எடுத்துக்கோங்க.
ஏய், இப்பதானே ஜூஸ் கொடுத்தேன், இன்னும் 4 சீனே சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள பால் தரேன்.
பாலை கொடுத்து பிக்கப் பண்றா பாரு.
எடுத்துக்கோங்க, பரவாயில்ல.
பால் குடிக்கிற வயசுல தாண்டியாச்சு, நீ கிளம்பு.
இந்த பாருங்க, பாலை குடிங்க, இல்ல பால் தயிர் ஆயிடும்.
தயிரானா என்ன, அதுல தண்ணிய கலந்து சில்லுன்னு மோரா குடுத்துற வேண்டியதுதான்.
போமா நின்னு
போ. அவங்க தான் குடிக்க மாட்டேன்னு சொல்றாங்களே, வேகமா போ.
அப்புறம் சொல்லு.
சொல்ல
என்ன ஆச்சுன்னு சொல்லு.
பரவாயில்ல. இந்த நேரத்தில் ஹீரோவோட அப்பா முறை பொண்ணோட அப்பாவுக்கு ஃபோன் பண்றாரு.
அதான் ஃபோன் பண்ணிட்டானே.
பரவாயில்லையே, கேரக்டரை நல்லா உள்வாங்கியிருக்கீங்க.
அதெல்லாம் விடு, அதுக்கு மேல சொல்லு.
மேலன்னா மொட்டை மாடியிலையா?
கெட்ட வார்த்தையில திட்டி விடுவேன்.
ஃப்ளோல தான் சார் சொல்ல முடியும். ஃப்ளோ மிஸ் ஆனால் ஃபுல் பிளே மிஸ் ஆயிடும்.
டைரக்டர் கோவப்படலாமா?
ஏங்க கோவப்படுறவங்க தாங்க டைரக்டர்.
யோ, நான் கோவப்படுறேன் சொல்லிட்டு கழட்டி விட்டு நீ டைரக்டர் இல்லைன்னு பாக்குறியா? மூடு.
சரி, அதை உடைய, நீ கதையை சொல்லு.
நீயா?
அட உன்னதான் கதையை சொல்லிய. அதான் நீ சொல்றதெல்லாம் ஒவ்வொன்றா நடக்குதே, சொல்லு.
சரி, கட் பண்ணா.
நீ யாரையாவது லவ் பண்றியா?
ஒருவேளை இவனுக்கு இவன் மேல லவ் வந்துட்டு நம்ம கிட்ட போய் சொல்றானோ? எப்படி துண்ணுது பாரு.
இப்போ என்ன பண்ணலாம்
தெரியல. ஆமா, உன் ஊர் எது?
நானும் உங்க ஊர் தான்.
ஏன் ஊரா?
ம், கோயம்புத்தூர்.
இப்ப என்ன விஷயமா வந்திருக்க?
ம், பாண்டிச்சேரியில் ஒரு இன்டர்வியூ இருக்கு, நாளைக்கு காலையில் போகணும்.
நாளைக்கா?
ம்.
இன்னைக்கு நார்த் மெட்ராஸையும் சவுத் மெட்ராஸையும் சுத்தி காமிச்சா நாளைக்கு மத்திய சென்னையை சுத்தி காமிப்பா போல இருக்கே. இந்த பாரு, ரிலாக்ஸா அப்படியே.
ஏய் ஏய் ஏய், தண்ணி குடி. உன்னை யாரோ நினைக்கிறாங்க போல.
ஆமா ஆமா, அவளை யார் நினைச்சுன்னுப்பா? நீ தான் நினைச்சுன்னுப்பா அவளை.
அது உட்கார்ந்திருக்காங்க பாரு.
நினைக்காத, வாடா வந்துட்டானுங்க. டேய் வாடா, மாட்டிக்காதடா, சீக்கிரம் தூக்கி போட்டு வா.
வா வா.
உங்க போன் எங்க?
அவனுக்கு என் போன்ல அடிச்சு எடுக்கவே மாட்டேங்கிறான், அதான் உன் போன்ல ட்ரை பண்றேன்.
அவன் என்ன அவசரத்துல இருக்கானோ என்னமோ பண்ணுங்க போங்க.
ஹலோ, யாரு?
டேய் பழம்.
டேய் உங்க அப்பா லைன்ல வெயிட் பண்றாரா?
ஏன்டா எடுத்த?
புது நம்பர்ல இருந்து கால் பண்ணாரா, அதான் எடுத்துட்டேன்டா.
எடுத்தல, பேசு.
மச்சான், எங்க அப்பா இல்லடா, உங்க அப்பாடா.
என்னடா போன் எடுத்துட்டு பேசாம இருந்தா இப்படி?
பாத்து வா.
ஓடிட்டே இருக்கேன் அங்கிள், அதான் பேச முடியல.
எங்கடா அவன்?
அவன் ஓடிட்டு இருக்கான் அங்கிள், நானும் ஓடிட்டு இருக்கேன் அங்கிள்.
எது ஓடிட்டு இருக்கீங்களா?
அவன் ஒரு பொண்ணோட ஓடிட்டு இருக்கான் அங்கிள், நான் போனோட ஓடிட்டு இருக்கேன் அங்கிள்.
பொண்ணா? யாரா அது? அவளை கூட்டிட்டு இவன் ஏன் ஓடுறான்?
ஒண்ணுமே புரியல அங்கிள்.
என்ன நடக்குது அங்க?
ட்ரெயின்ல ஏதோ ஒரு பொண்ணா பாத்துட்டான் அங்கிள், அப்போ ஓட ஆரம்பிச்சான் அங்கிள். இது வரைக்கும் ஓடிட்டு இருக்கோம். அவன் கூட சேர்ந்த பாவத்துக்கு நானும் ஓடிட்டு இருக்கேன் அங்கிள்.
நான் போன் பண்ணா அவன் ஏன்டா எடுக்க மாட்டேங்கிறான்?
அவன் போன் லோ பேட்டரி ஆகி சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு அங்கிள்.
ரிங் போயிட்டே இருக்க.
கண்டுபிடிச்சிட்டீங்களா அங்கிள்? செம ஷார்ப் அங்கிள் நீங்க. இப்போ அவன் பேசுறது மேல இல்ல அங்கிள், காலையில இருந்து ஒரே ஓட்டம் தான் அங்கிள். இதான் இப்ப லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் அங்கிள். நாளைக்கு காலை நீங்க கால் பண்ணுங்க, உயிரோட இருந்தா நான் நிறைய அப்டேட் தருவேன் uncle. Bye bye uncle. Okay okay, நாங்க பாத்துறோம் uncle. Thank you uncle, thank you. Okay okay uncle. டேய் விஷ்ணு மச்சான் நில்றா டேய்.
டேய் சீக்கிரம் வாடா.
ஏய் எப்படி வந்துட்டு இருக்க?
அப்பா என்ன சொன்னாங்க?
திட்டினாரு. டேய் அங்க போற கழடி முடிஞ்ச அழகு பாத்துறேன் டென்ஷன்ல கூப்பிடுறாங்கள போடா.
இங்க என்னடா பண்றாங்க?
யாருக்கு தெரியும், போய் எழுந்து வாடா போடா.
இவ வேற இந்த நேரத்துல. மாயா மாயா இங்க என்ன பண்ற? வா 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 வா.
வா வா சீக்கிரம் வா
Come come.
சொல்லுங்கண்ணே.
என்னடா மாப்பிள்ள கிடைச்சானா இல்லையா?
கிடைச்சா நாங்க தெரு தெருவா ஓடிக்கிட்டு இருப்போமா?
பிர்லா பிள்ளைங்க தெருவுல ஓட மாட்டீங்க.
என் கேரக்டர் எப்படி இருக்கு?
அத பத்தி கவலைப்படாத. இப்பவே நீ நடிச்சுக்கிட்டு தானே இருக்க?
நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேனா?
ஆமாண்டா. இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்கியோ அதுதான் உன் கேரக்டர்.
புரியலையே.
எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்ன?
உனக்கு புரியாத அளவுக்கு உன்னைய குழப்பியிருக்காரு.
கரெக்ட். வா
வா, எப்படி போலாம்?
இப்படி முச்சந்தில முடங்க விட்டானே.
புடிப்போ வாடா.
இருங்க இருங்க, இங்கிட்டு வாங்க. ஏன்டா நிக்கிற?
முடியல மச்சான்.
உள்ள வாயா, நீ போயிட்டே இரு.
டேய் மச்சான்
ஓடு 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 ஓடு. புடி
டேய் நில்லுடா, சீக்கிரம் வாடா.
டேய் ஓடாதா.
உன்னை எங்க இப்ப என்ன பண்ணுவ?
எங்கடா ஓடு?
சாக்கா ராத்திரி வரைக்கும் எத்தனை தடவை தெரு தெருவா வீதி வீதியா பிச்சைக்கார மாதிரி ஓட விட்டுருப்பேங்களே.
என்னடா திமிரு?
டேய் மச்சான் காப்பாத்துடா.
சாங்ல ஜாலியா ஆடி பாடினாலும் சாங்கோட எண்ட்ல மாட்டிக்கிட்டாங்க.
நம்ம பசங்களாச்சு, இப்ப மாட்டிக்கிட்டான்.
கைய ஒரு இடத்துல வைக்க மாட்டாங்க.
கதையோட ஃபுல்லா ஐக்கமேட்டிக் சார். Very nice. இப்பதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட்.
என்ன ட்விஸ்ட்?
நீங்க முதல்ல போன் பேசிட்டு வாங்க, கதையை ஒரு ஃப்ளோட சொல்றேன்.
சார் அவசரம் இல்ல.
ஹலோ என்னடா சொல்ற?
அண்ணா, ஜஸ்ட் மிஸ் அண்ணே. கையில கிடைச்சோம், கடைசியில தப்பிச்சு போயிட்டாருண்ணே.
கடைசியில என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? மூணு பேரும் மாப்பிள்ளையோட இங்க வரல, கல்ல தூக்கி தலையில போட்டு கொண்டு வச்சாங்க.
என்னவா
எங்கேயோ போற மாதிரி அதான் என் மேல வந்து ஏறாத்தாண்ட மாதிரி எல்லாத்துக்கும் என்னைய போட்டு திட்டுறா. என்னடா பண்றது?
டேய், இந்த அலங்கோலத்தை பார்க்க முடியாம மாயா முன்னாடி ஓடிட்டு இருக்கா.
அவ தானே அலங்கோலத்துக்கு காரண கர்த்தா.
இவர் பெரிய அர்னால்டு பாடி காமிச்சு போறாரு பாரு. திரும்பி வருது.
டேய் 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 டேய்.
ஏமா நீங்க நயன்தாராங்களா?
வாடா.
என்ன
என்ன இவன் சொல்றதெல்லாம் அப்படியே நடக்குது. இப்ப என்ன சொல்றான்னு பாப்போம்.
போன்ல யாரு?
அங்க யாரோ இருக்கட்டும், கதையை சொல்லு.
ஓகே, கட் பண்ணா
கட் பண்ணாம சொல்லு. இது எத்தனாவது சீன்?
25.
எனக்கு 35வது சீன் சொல்லு.
சார் 35 50ன்னு கிரிக்கெட் கமெண்ட்ரி மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. இது கிரியேட்டிவிட்டி, ஃப்ளோல தான் வரும்.
ஃப்ளோல தான் வருமா?
ஃப்ளோ.
சரி, இது காமெடி படமா காதல் படமா?
கண்டுபிடிச்சிட்டேன்.
அதுவும் ஃப்ளோல தான் சார் வரும்.
படத்துல என்ன வருதோ அதை மட்டும் சொல்லியா.
ப்ரொடியூசர் கோவப்பட்டார். கதையோட சரி, டைரக்டர் கட்டு.
சுமாரியா ஓகே, கட் பண்ணா
சொல்லியா. கட் பண்ணா.
அதெல்லாம் எடிட்டர் பாத்துக்குவாரியா, நீ கதையை மட்டும் சொல்லியா.
என்ன தெளிவு.
கட் பண்ணா சரி, உங்களுக்கு தான் பிடிக்கலையே. ஓபன் பண்ணா.
ஏ மாயா, உனக்கு ட்ரெஸ் ஓகே இல்ல? உனக்குடா?
ஓகே மச்சான், என் டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி செலக்ட் பண்ணி கொடுத்துட்டல, சூப்பர்.
ஒரு ரிங்டோனுக்கு ஏத்த ஃப்ரெண்ட்ரா நான்.
என்ன மச்சான், மெட்ராஸ் நல்லா சுத்தி காமிக்கிற போல இருக்கு. நானும் கைடு மாதிரி உங்களை சுத்தினே இருக்கேனே.
விஷ்ணு, இது என்ன இடம்?
இது தெரியாதா?
வித்தியாசமா இருக்கு.
சென்னையில இருக்கிற ஃபேமஸ் ஐயப்பன் கோயில் இதுதான்.
இவளுக்கு பிரச்சனை லைஃப்ல இல்ல, மைண்ட்ல மச்சான். சரியான லூசா இருக்கும் போல இருக்கு. நம்ம கிட்டே கடலை காட்டி என்ன கேப்பா போல இருக்கு மச்சான்.
ஸ்வேதா, எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமான்னு டெஸ்ட் பண்ணு.
ஏய் சமோசா மச்சான், கை தட்டுடா, டேய் கை தட்டுடா, டேய் கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
சும்மா இருடா. கலாய்க்காதடா.
ஏய் ஸ்வேதா, ஸ்வேதா, ஸ்வேதா,
என்ன கூப்பிட்டு பார்க்கவே இல்லையே.
Hello.
Hello ராகுல்.
Hi Bindu, how are you?
Fine ராகுல், சென்னைக்கு வந்திருக்கேன். ஒரு முக்கியமான விஷயம் ராகுல். நான் இங்க ஸ்வேதாவை பார்த்தேன்.
என்ன, ஸ்வேதாவ நீ பாத்தியா? என்ன சொல்ற?
ஆமா, இப்பதான் நான் அவளை பார்த்தேன். யாரோ ரெண்டு பேரோட ரோட்ல போயிட்டு இருக்கா. கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. அதனால தான் உனக்கு இப்ப நான் ஃபோன் பண்ணேன்.
ப்ளீஸ் பிந்து, அவளை மிஸ் பண்ணாத. கூட போறவங்க யாருன்னு பாரு.
நான் அவளை எங்கேயாவது பார்த்தேன்னா உடனே உனக்கு கால் பண்றேன். ஓகே?
ஓகே, நான் இன்னைக்கே சென்னை கிளம்பி வரேன்.
டைரக்ட் சார் எனக்கு ஒரு டவுட்.
சொல்லுங்க. என்ன டவுட்?
கோயம்புத்தூர்ல இருக்கிற ராகுலுக்கும் ஹீரோயினுக்கும் என்ன சம்பந்தம்?
அவன் தான் சார் ஹீரோயினோட லவ்வர்.
அப்புறம் அவனை லவ் பண்ணிட்டு ஏன் மாப்பிள்ளையோட ஏன் சுத்துறா?
என்னது, உங்க மாப்பிள்ளையா?
இல்ல, ஏன் ஹீரோ கூட சுத்துறான்னு கேக்குறேன்.
அதுதான் சார் திரைக்கதை.
என்ன குழப்பமா இருக்கே.
அதுதான் சார் திரைக்கதை, லேட்டஸ்ட் ஸ்டைல்.
இது உங்க கதை தானே?
ஆமா.
அப்புறம் எதுக்கு மூலக்கதை திரைக்கதை?
அதாவது திரைக்கதை முடிவு என்னங்கிறது எனக்கும் தெரியாதுங்கிற.
சார் நீங்க தேவையில்லாம டென்ஷன் ஆறீங்க, என்னையும் டென்ஷன் ஆகிறீங்க, அப்புறம் கதையில ஒரு கன்ஃபியூஷன் ஆகிடும் சொல்லிட்டேன்.
அதெல்லாம் சரி, காதலனுக்கு இந்த பொண்ணு சென்னையில இருக்கான்னு தெரியும்.
ஆமா.
எப்ப இங்க வர போறான்?
அது ஃப்ளோல தான் சார் தெரியும்.
தெரியாதுங்கிறத எப்படி எல்லாம் சமாளிக்கிறான் பாரு.
ஃப்ளோவாவது புண்ணாக்காவது. இப்ப இவ போய் அவனை கூப்பிட்டு வரல, நான் போய் கூப்பிட்டு வந்துருவேன்.
என்னது, நீங்க போய் கூப்பிட்டு வருவீங்களா? கதையில அவ்வளோ இன்வால்வ் ஆயிட்டீங்க, அப்போ காசு இல்லாமலே ஷூட்டிங் போயிடலான்றீங்க. Very nice, very nice.
இவன் கதையே தெரியாம டைரக்டர் ஆயிட்டானே.
சரி, அவனுங்க எப்படியாவது போட்டோம். இந்த தீவட்டி தடி எங்க போனாங்களே, என்னாச்சு?
தலை கால் ஷீட்டு வேற தள்ளி வச்சுட்டேன், கடைசியில் மலை கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன். சரி, next scene number 29, exterior day effect. சும்மா ராஜா அண்ணாமலைபுரம் ஐயப்பன் கோயில் வாசல்ல
கட் பண்ணி ஓபன் பண்றீங்க.
அதான் இல்ல, ஓபன் பண்ணி கட் பண்றோம்.